ஒளி எந்த அளவுக்கு சந்திரன் மேல பரிபூரணமாக அது பட்டுக்கொண்டே வரும். அதுதான் நம்மளுக்கு இந்த திதிகளாக இருக்கக்கூடிய பிரதமை, திருத்தியை, திருத்தியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்த்தசி, அமாவாசை அல்லது பௌர்ணமியாக இந்த பதினாறு திதிகளை உருவாக்கம் செய்கின்றன. அப்படி இந்த பதினாறாவதாக திதி வரக்கூடிய பௌர்ணமி திதி அன்று சூரியனும் சந்திரனும் நேருக்கு எதிர்பார்ப்பாங்க. ஒரு கண்ணாடியில ஒரு லைட்டு நம்ம அடிக்கிறோன்னா அதோடைய பிரகாசம் எதிரொலிக்கும். அதே போலதான் சூரியனுடைய ஒளி கதிர்களை முழுவதும் சந்திரன் வாங்கி தான் இந்த பௌர்ணமி திதியாக பதினைந்தாவது நாளாக பிரகாசமடைகிறார் சந்திரன். அப்ப சந்திரனுடைய முழு ஆற்றல், சந்திரனுடைய ஆதிக்கம் மிக்கதுதான் பயிர், செடி, கொடிகள், தண்ணீர், தாவரங்கள், இது எல்லாமே சந்திரனுடைய ஆதிக்கம் மிக்க. அதனால்தான் கடல் என்னைக்கும் சந்திரனுடைய ஆதிக்கம் மிக்கது பௌர்ணமியில். அதனால்தான் அவருடைய அலைகள் ரொம்பவும் ஆக்ரோஷமாகவும் ரொம்ப ஆனந்தமயமாகவும் இருக்கும். அப்படி சந்திரனுக்கு உண்டான அந்த அமிர்த கலை, அந்த அமிர்தம்ங்கிறது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு திரவ பொருள். அப்ப அப்ப அதே மாதிரி இருக்கக்கூடிய சந்திரனையும் அமிர்த கலை மிக்கவனாகவே பார்க்குறாங்க. அப்படி இந்த நேர் எதிர் வரக்கூடிய நாட்களுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக வளருவார். அதாவது அதான் சுக்லபக்ஷம்போம். அப்ப பௌர்ண அமாவாசைக்கு அடுத்து மறுநாளில் வரக்கூடியது எல்லாமே சுக்லபக்ஷம் பிரதமை இருந்து ஆரம்பிச்சு பௌர்ணமி வரக்கூடியதான் வளர்பிறைன்னு நம்ம ஒரு வார்த்தை சொல்கிறோம். அப்போ இதையெல்லாம் சாம்பவன் கேட்டு மகிழ்கிறார். அப்போ பௌர்ணமியில இரு பாகங்கள் உண்டு. அவை ராகை அனுமதி என்ற இரு பிரிவுகளை உடையது. அதே மாதிரி அமாவாசையிலையும் இரு பாகங்கள் உண்டு. ஸ்ரீனிவாலி கூஹு என்ற இரு பிரிவுகளையும் இந்த இரண்டு திதிகளும் கொண்டது. அமவா என்றால் சந்திரனும் சூரியனும் ஸ்தானத்தில், சந்திரன் சூரியனுடைய ஸ்தானமாகும். அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே இடத்துல இருந்துட்டா அது அமாவாசை. அதாவது நம்ம கண்ணுக்கு சந்திரனுடைய ஒளி நமக்கு தெரியாது. அப்போ சூரியனா ஒரு மறைச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் பொருள். அப்போ அன்னைக்கு அந்த ஒளி கதிர்கள் வந்து ரொம்பவும் குறைவாக இருக்கும். அப்படி அந்த இரவு பொழுது ரொம்பவும் வேகமாக செல்லக்கூடிய, அதாவது பன்னெண்டு மணி வரைக்கும்.